செங்குட்டுவனின் தம்பி இளங்கோவடிகள் தீட்டிய சிலப்பதிகாரத்திலே ஒரு பொன்னேடு கண்ணகி சிலை நாட்டுவதற்கு வடநாட்டிலே இருந்து கல் கொண்டு வந்த கதை கல்கொண்டு பழம்பெரும் சரித்திரத்தை சொல்லும் அந்த ஒரு நாள் அணிதேர் புறவி ஆட்பெரும் படையோடு நாம் அரசில் அமர்ந்திருந்த நாள் அப்போது வடபுலத்திலே நீங்கள் இருவருமே வந்து விட்டீர்களே சுயவர போட்டியில் உங்களில் ஒருவர் ஜெயித்து விட்டார் அந்த பெண்ணை நீங்கள் இருவரும் எப்படி பங்கு போட்டுக் கொள்வது பிறகு போராட்டம்தான் தான் என்ன பேசுகிறார் தமிழ் உலகத்தோடு பிறந்த தமிழ் கல் தோன்றி மண் தோன்றி மூட்ட தமிழ் வயதான உங்களுக்குத்தான் வேலை வாழ்வாக்கி என் போன்றவர்களுக்கு வேலை இல்லை என்பது உருந்து தேவையில்லை நீ யார் நான் ஒரு தமிழ் புலவன் வடநாட்டு ஆத்திரை வந்தேன் தெரியுமா உனக்கு கவிதை துணைய தெரியாத புலவன் கத்தி தூக்கத் தெரியாத வீரன் இவர்களை தமிழகம் இதுவரை கண்டதே இல்லை அதையும் பார்த்து விடுவோம் எங்கே உடனே ஒரு கவிதை சொல்லு கங்கை நதி தீரத்திலே போராடினான் தமிழன் காவிரியின் ஓரத்திலே புகழ் பாடினான் கடல் அத்தனையும் கட்டி ஆண்டான் தமிழன் பூதளத்தில் மேலவனன் உலகம் போற்ற நிறுத்து நிறுத்து இவனே இமயத்தில் நெட்டியிலே உமது மன்னர் புலி வில் கயல் சின்னங்களை பொறித்த போது எம்போரும் மன்னர் ஈங்கில்லை போல் காவான் ஆவிற்கும் செய்யணும்

புறநானூற்றில் போதும் வீர வீரத்தை மணந்த காதல் கதை தந்தையையும் கணவனையும் போரிலே கொடுத்த பெண் ஒருத்தி தன் மகனையும் போருக்கு அனுப்பிய புறக்காட்சி வேண்மாள் கொஞ்சம் கேளேன் நானே எழுதியிருக்கிறேன் புதிய நடையம் காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களமமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலமது அந்நாளில் ஒரு களத்தில் தாய் நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தார் தந்தை என்ற செய்தி கேட்டு மெழுகானால் தமிழகத்து கிளியோர் அழகோரும் கண்ணுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவனும் வந்துட்டான் முகல் போக்கும் விழியானே அவள் போச்செய்து தந்துட்டாள் தந்தை களம் பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான் இல்லை என்பார் முல்லை சூழ் இந்நாட்டு படையிலோர் வீரர் குறைந்துட்டால் நந்த உடையிலோர் கிழிசல் வந்தது போலன்றோ தடையின்றி நுழைவரே பகைவர் என எண்ணினே அடைபட்ட கண்ணீர் அணையுடைத்தான் என்றார் புகைவிட்டு கிளம்பும் ஒரு புலி நூறுதான் சூழ்ந்து வரும் பகை என்றான் நாடு வீட்காமல் வீடு திரும்பேன் என்றான் நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திடுக கண்ணே என்றாள் திரும்பி வருவேனோ இல்லையோ எதற்கும் இப்போதே ஒரு முத்தம் இந்த திரும்பு என்றான் கொடுத்தான் பின் பொருத்தான் பகைவர் மீது பானம் போர் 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 எனவே முழங்கிட்டு முரசவொலி பார் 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 அந்த பைங்கணியின் உரிமையாளன் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம் பார் என்று பட்டாளத்து தொடரலாம் என்று அந்த கட்டாணி முத்தாளும் வழியே சிரித்திட்டால் களத்திலே அத்தாளுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் எதிரியின் புதரை கால்கள் உடைபட்டன வேடப்படை முடிப்பட்டது என கேட்குது என குதித்திட்டாள் புதுப்பன் அமைத்திட்டாள் வீரர்கள் வந்தனர் வெற்றி உன் கணவனுக்கே என்றனர் வேந்தனின் தூதுவர் வந்தனர் வாழ்த்துக்கள் வழங்கினர் வீட்டோரத்து தோழிகள் வந்தனர் வெற்றி மீட்டோரை வாசித்து மகிழ்ந்தனர் அந்த அழகி ஆனந்த கண்ணீர் பொழிந்தார் அப்போது ஏனெந்த மனிதன் வந்தானோ இளவுச்சேரி சொல்வதற்கு என்னருமை பெண்பாவால் கண்ணல்ல கலங்காதே களச்செய்தி கடைசி செய்தி கேளன்றான் அந்தோர் மாவிலை தோரணங்கட்டி மனவிழா ஏடை தண்ணில் வாழ்விலே ஒன்றானோ என்று சொன்ன கண்ணாளன் மார்பிலே வேல் தாங்கி நல்ல சாதிலே விட்டான் ஆதிதான் போன பின்னும் உயிர் வாழும் ஆரணங்கு அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதாள் கொத்தான மலர்ந்த குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடுஞ்சாவை பழித்தாள் இழித்துரைத்தாள் இனி என்ன மிச்சம் என்றும் கனி எழுகி போனதென்றும் கதறி அழுதாள் பனிவெல்லும் விழிகாட்டி பணவெல்லும் மொழியுரைத்து பள்ளியரை கதிபாடும் நாளெல்லாம் வந்தானோ இனி இது தூங்காத கண்டானோ என அழுதாள் அத்தான் பிணம் கிடக்கும் களமோக்கித் நோக்கி தொழுதாள் சோகத்தால் வீண்டுவிட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் தகவர் கட்டும் போர் முரத்தம் பட்டதுதான் தாமதம் கெட்டதுதான் கெட்டது நம் குடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் என எழுந்தாய் மட்டில்லா புகழ் கொண்ட நாட்டுக்கே என்று வீட்டுக்கோ வாதே நந்தாய் பக்கிலினால் நாழி பார்க்கும் இடம் தமிழ்நாட்டு மாதரசி தொட்டிலேயிட்டு தான் வளர்த்த பூய செல்வன் அட்டியின்றி கல்விகற்கான மரத்தடி ஆசானிடம் சென்றிருக்கும் நினைவு கொண்டாள் அன்பு சென்றாள் அம்மா எனப் பாய்ந்தான் அழகு மிக மழலை மொழி அன்பு தங்கம் அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான் திரும்பி வந்து சாகூர் சென்று விட்டார் கரும்பே நீயும் வா என அழைத்தாள் என்ன வாங்கி வந்தார் என்றான் மானம் மானம் அழியாத மானம் என்றாள் மகனே அதை சுவைக்க நீயும் வருகை என்றாள் குடும்ப விளக்கு எரிந்து கொண்டே கூறுகின்றாள் எதிரிகளின் படையெடுப்பால் நம் குடும்பம் தலை உதிர்த்து விட்ட மரமாக போனதடா தம்பி சென்றார் ஆனால் இந்த நிலம் உள்ளவரையில் மானம் உன் தோளிலே பலம் உள்ளவரையில் பகையை சாடு பரவி பாடு இது உன் தாய் சிறு நாடு உடனே ஓடு என தாவி தளிர் மகன் தன்னை தீவி முடித்து

நம்முடைய வாழை பழித்தார்கள் அவர்களை தாழ் பணிய வைக்கிறேன் வேலை வந்துவிட்ட வீரத்திற்கு சோதனை வந்துவிட்ட வருகிறேன் என்னங்க உட்காருங்க தலைவர்

கனக விசையா தமிழரின் வீரத்தின் மீது வீசினாய் ஒரு சொல் இப்போது தூத்து கல்வன் இந்த நாடகத்துக்கு தலைவர் வகித்திருப்பவரும் சமாதான கமிட்டியின் தலைவரும் எனது மைத்தனரும் ஆகிய திரு சமரசம் அவர்கள் இந்த நாடகத்தை பற்றி இரண்டு வார்த்தைகள் பேசுவார்கள்

பார்த்தீங்க அதுல இருந்து தமிழன் வீரம் எவ்வளவு முன்காலத்தில் இருந்ததுங்கிறது உங்களுக்கு நாடகத்தில் இருந்து தெரிஞ்சிருக்கும் அதாவது முன்ன ராஜாக்கள் சண்டை போடுறதுன்னா ரெண்டு படைகள் வரும் அங்க கொஞ்சம் சாவான் இங்க கொஞ்சம் சாவான் அதுக்கோ இந்த வெச்சு கிடைக்கும் இந்த காலத்துல சண்டை சண்டைய ஏவு விட்டு அதாவது ஏவு விட்டு அவன் பாட்டில் ஜாலியாக போயிடுவான் அதான் இந்த ஒண்ணும் தெரியாத ஜனங்கள் மேல கு குண்டு குண்டு போட்டு எல்லாத்தையும் சாக சாக செத்து விடு விடுவேன் அந்த அந்த ஒண்ணும் தெரியாத ஜனங்கள் செத்து விடுக்குறாங்க வணக்கம் என்ன இல்லைங்க அந்த சேரன் செங்குட்டு ஒன்னு போட்டாரே தேஷம் அவரை கொஞ்சம் பார்க்கணும்